வாழ்க வளமுடன். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாலை நேரம் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவன்களுக்குமே சிறந்தது. ஆனாலும் ஆறாம் அறிவின் முழுமையை பெற்ற மனிதனுக்கு கூடுதலா ஒரு சிறப்பும் நன்மையும் உண்டுங்க. அதுதான் படைப்பாற்றலை பெருக்கிக் கொள்வதுன்னு சொல்வாங்க. பிரம்ம முகூர்த்தத்திலே நாமும் கூட பிரம்மமா மாறக்கூடிய தன்மை உண்டாகுதுங்க. இதில நாம படைக்கிறதை விட படைப்பின் தன்மையை உணர்வதற்கு வழி கிடைக்கும். ஆனாலும் உண்மை என்னான்னா எதுவுமே படைப்பு இல்லைங்க. எல்லாமே இயல்பூக்கமும் அதனோட பரிணாமமும் தாங்க. இதைத்தான் வேதாத்திரி மகரிஷியும் நமக்கு தெளிவு செய்யறாருங்க. வேதாத்திரியத்தின் உண்மை நோக்கமும் இதை புரிய வைப்பதுதானே. அதனாலதான் பிரம்ம ஞானம் அப்படின்னு ஒரு பயிற்சியையும் நமக்கு தந்திருக்கிறாரு இல்லையா? இந்த பிரம்ம முகூர்த்தம் ஒவ்வொரு நாளும் இருள் தன்னை விலக்கிக் கொள்ளுகின்ற அதிகாலை 3:30 மணி முதல் 5:30 மணி வரை தாங்க இருக்கும். அதற்குள்ளாக நாம காயகல்பம், எளிய முறை உடற்பயிற்சி, தவம், அகத்தாய்வு அப்படின்னு பிரிச்சு வகைப்படுத்திக் கொண்டா நமக்கும் உண்மை விளக்கம் கிடைக்கும். இப்படித்தாங்க நாம பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கணும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.